புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் 2024ஆம் ஆண்டு குடியரசு தின வாழ்த்துச் செய்தியை பதிவு செய்திருக்கிறார். சாதி மத பிணக்கு இல்லாமல் பாரத தேசத்தில் தேசிய நீரோட்டத்தில் நாம் அனைவரும் இருக்க வேண்டும். மனிதநேயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலகத்திற்கு முன் உதாரணமாக பாரத தேச மக்கள், இந்திய தேச மக்கள் நாம் உலகத்திற்கு முன் உதாரணமாக மனிதநேயத்தில் நாம் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை குறித்து 2024வது ஆண்டுக்கான குடியரசு தின வாழ்த்துச் செய்தியில் சாதி மத இனம் பேதம் இல்லாமல் நாம் இந்திய தேசத்தில் தேச உணர்வோடும் தேசப்பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் 2024வது ஆண்டுக்கான குடியரசு தின வாழ்த்துச் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.